வன்னி மாவட்டத்தின் தபால் மூல தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது. சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு. தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து தொன்னூற்று இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் சுயேட்சை வேட்பாளர் அரியநேந்திரன் ஆயிரத்து நூற்று அறுபது வாக்குகளை பெற்றுள்ளார். இது வன்னி மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்குகளை பெற்று வன்னி மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பு முடிவில் வெற்றி பெற்றிருக்கிறார்.